அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை என்ன விசேஷம் அப்படின்னு பார்க்க போனால் அன்னைக்கு ஒரு விசேஷம் கிடையாது, ரெண்டு மூணு விசேஷம் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஒன்று அன்னைக்கு சிவராத்திரி. ஒரு ஒரு மாதமும் வரக்கூடிய சிவராத்திரிக்கு மாத சிவராத்திரி அப்படின்னுட்டு பேர். அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 63 நாயன்மார்களில் ஒரு நாயன்மார், அதாவது பரணி நட்சத்திரம் இல்லையா, வைகாசி பரணி. வைகாசி பரணி என்ன ஒரு நாயன்மார், புகழ்பெற்ற நாயன்மார் கழற்சிங்க நாயனார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாயன்மாரனுடைய குரு பூஜை தினம், கழற்சிங்க நாயனார் குரு பூஜை தினம். மூணாவது பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் திருமலை திருப்பதிக்கு போகிறோம். கீழே கோவிந்தராஜ பெருமாள் இருக்கிறார் இல்லையா, கீழ் திருப்பதியில் கோவிந்தராஜ பெருமாள். அந்த கோவிந்தராஜ பெருமாளுக்கு அந்த சன்னதி தெருவுக்கு நேராக ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயருக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ரொம்ப வரப்பிரசாதி அவர். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த ஆஞ்சநேயரை வலம் வந்து அதுக்கப்புறம் தான் கோவிந்தராஜ பெருமாள் பார்ப்பார். கோவிந்தராஜ பெருமாளை நேராக பார்க்குற மாதிரி அந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். பெரும்பாலும் பெருமாள் கோயிலுக்கு நேராக அந்த சன்னதிக்கு நேராக பல திருத்தலங்களில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். அதில் இந்த ஆஞ்சநேயருக்கு ரொம்ப விசேஷம். அந்த ஆஞ்சநேயருக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருமஞ்சனம். அப்போ என்னென்ன பாருங்கள், அன்னைக்கு பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம்ங்கிறது உங்களுக்கு சுக்கிரனுக்குரிய நட்சத்திரம் இல்லையா, பரணி நட்சத்திரம். மாச சிவராத்திரி தினம், கழற்சிங்க நாயனாருடைய குரு பூஜை தினம், கீழ்ப்பதி கோவிந்தராஜ பெருமாளுக்கு எதிரிலே இருக்கக்கூடிய அந்த ஆஞ்சநேயனுடைய திருமஞ்சனம் சேவை நடக்கக்கூடிய தினம். அவ்வளவும் அந்த ஞாயிற்றுக்கிழமை விசேஷமாக இருக்குது. இப்போது இந்த பரணி நட்சத்திரம் கழற்சிங்க நாயனார் இருக்கிறார் இல்லையா, இந்த கழற்சிங்க நாயனார் அவர் எவ்வளவு பெரிய சிவபக்தர் என்பதை அவருடைய வரலாற்றிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருத்தொண்ட தொகை அப்படின்னுட்டு இந்த நாயன்மார்களுடைய வரலாற்றை எல்லாம் முதல்ல வரிசையை எழுதியவர் யார் என்று சொன்னால் சுந்தரர் தான். அந்த சுந்தரர் தான் திருத்தொண்ட தொகை அப்படின்னுட்டு ஒரு நூலை எழுதினார். அந்த நாயன்மார்களுடைய கதையைத்தான் பின்னாடி திருத்தொண்ட தொகை அப்படின்னுட்டு அடியார்களுடைய புராணங்களை சேக்கிழார் எழுதினார். திருத்தொண்டர் புராணம் அப்படின்னுட்டு எழுதினார். அதுதான் பெரிய புராணம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த கழற்சிங்க நாயனாரை பற்றி சுந்தரர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னால், கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன்.
அடியார்க்கு அடியேன் என்கிறார் சுந்தரர். சிவனுக்கு அடியாராக தம்பிரான் தோழர் என்கிற மதிப்பு வாய்ந்தவர் இல்லையா? சிவபெருமானுக்கு ரொம்ப நண்பராக இருக்கக்கூடியவர். அவ்வளோ பெரிய சுந்தரர் வரிசையா தொண்டர்களுடைய சரிதங்களை எல்லாம் கூறி அந்த தொண்டர்களுக்கெல்லாம் நான் அடியவன் அப்படின்னு சொல்றார். அப்படி சொல்லுகின்ற பொழுது அந்த வரிசையிலே கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன், அந்த கழற்சிங்க நாயனாருக்கும் நான் அடியவன் அப்படின்னு சொல்றார். இந்த கழற்சிங்க நாயனருடைய கதையை பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளவு பெரிய தீவிரமான சிவபக்தர் அப்படிங்கிறது தெரியும். பல்லவர் மரபிலே வந்தவர். அவருடைய ஊர் வந்து காஞ்சிபுரம். அந்த காஞ்சிபுரத்தில் வந்து அவர் மிகப்பெரிய பல்லவர் மரபிலே வந்த மிகச்சிறந்த அரசர். அவர் எல்லா திருத்தலங்களுக்கும் சிவதரிசனம் பண்ண போகிறார். அப்போ ஒரு திருத்தலத்திலே சிவதரிசனம் பண்ணுவதற்காக அவர் அந்த சிவபெருமானை பார்த்தவொடனே ஊனுருகி உடல் கரைந்து அங்கேயே தியானத்தில் உட்கார்றார். அப்போ அவரோட வந்த பட்டத்தரசி, சரி ராஜா வந்து தியானத்தில் உட்காந்துட்டார், அவர் மிகப்பெரிய சிவபக்தர், இப்போ ஏந்திரிக்க மாட்டார், நம்ம அப்படியே பார்த்துட்டு வருவோமே அப்படின்ட்டு அந்த கோயில் அப்படியே சுற்றி வருகின்ற பொழுது பக்கத்தில் மிகப்பெரிய நந்தவனம். அந்த நந்தவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூக்களெல்லாம் சிதறி கிடக்கின்றன. ஒரு அற்புதமான மணமிக்க மலர் ஒன்று. அந்த மலர் வந்து இந்த பட்ட அரசியை வந்து கவர்கிறது. உடனே கீழே குனிந்தி அந்த மலரை எடுத்து முகந்து பார்க்குறாங்க. ஆஹா, எவ்வளவு வாசம், எவ்வளவு வாசம் அப்படின்னுட்டு அவங்க நினைக்கும் பொழுதே திடீர்னு ஒரு கத்தி வந்து அவங்க மூக்கை வெட்டுது. ஐயோயோ அப்படின்னு துடிச்சு கீழே விடுறாங்க. யாரு? ராஜாவினுடைய மனைவி, பட்டத்து அரசி, அந்த இடத்துக்கே பிராந்தியத்துக்கே தலைவி. கீழே விழுந்து அலறாங்க. யாரு வெட்டியது அப்படின்னு பார்த்தா அங்கே செருத்துணையார் அப்படின்னுட்டு ஒரு அடியவர். அவர் போயிட்டு அவருக்கு என்ன கோபம்னு சொன்னால், சுவாமிக்கு போட வேண்டிய மலர், அந்த மலரை வந்து இவங்க முகர்ந்து பார்க்கறதா, சுவாமி பெரிய பிரசாதத்தை வந்து இப்படி முகர்ந்து பார்க்கலாமா அப்படின்னுட்டு அவங்க வெட்டிடுறாங்க. பக்கத்தில் உள்ளவெல்லாம் பதறாங்க. சாதாரணமான ஆளாக இருந்தால் பரவாயில்ல, பட்டத்தரசி மூக்க போய் இவர் வெட்டிட்டாரே ஆத்திரப்பட்டு, ராஜா வந்தாருன்னா இவருக்கு மிகப்பெரிய மரண தண்டனை வழங்குவாரே அப்படின்னு நினைக்கும் பொழுது ராஜாவே வந்துட்டார் அலறலை கேட்டு. உடனே வந்தவொடனே இங்கே என்ன நடந்தது, யார் இந்த பட்டத்தரசிக்கு இப்படி பண்ணது அப்படின்னுட்டு விசாரிக்கும் பொழுது செருத்துணை நாயனார் அங்கே வாள், அந்த வாளிலே ஒழுகின குருதியோடு நிற்கிறார். எதுக்காக இதை பண்ணீர் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றார், ஈசனுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய பூவை இவர்கள் முகர்ந்து பார்த்து விட்டார்கள், ஆகையினாலே அது தோஷமடைந்து விட்டது, அதனாலே இவருடைய மூக்கை அறிந்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, மூக்கு ரெண்டாவதாக காரியம் பண்ணது. முதல்ல யாரு காரியம் பார்த்ததுன்னா இவங்க கையில் காரியம் பார்த்தது. அதுதானே அந்த மலரை எடுத்து பின்னாடி மூக்கில் வச்சது. அதனால் முதல் தவறு செய்தவரை விட்டுவிட்டு இரண்டாவது தவறு செய்தவரை ஏன் தண்டிக்க வேண்டும் என்று சொல்லி அரசியனுடைய கையை தண்டித்தாராம், துண்டித்தாராம் அந்த ராஜா. அப்புறம் சிவபெருமான் காட்சி தந்து இவர்களுக்கு வேண்டிய வரங்களையெல்லாம் தந்தார். இதில் என்ன முக்கியம்னு சொன்னால், அந்த சிவபக்தி, அந்த அந்த பக்தி என்பது ஒரு ஆழ்ந்து இருக்கிறவர்களுக்கு இந்த புறச்சூழல்களெல்லாம் தெரியாது. அப்படிப்பட்ட அந்த கழற்சிங்க நாயனாருடைய குரு பூஜை தினம் வைகாசி பரணி. இந்த நேரத்தில் நம்ம அழகான ஒரு தேவாரம் பார்ப்போம். காஞ்சிபுரத்தில் உள்ள திருக்கோயில் கம்பர் ஏகம்பர் என்று சொல்லக்கூடிய அந்த தலத்துக்கு உரிய ஒரு தேவாரம். அந்த தேவாரத்தை பார்ப்போமா? தேன் நோக்கும் கிளிமழலை உமைகள்வன் செழும் பவளன் தான் நோக்கும் திருமேனி தழல் உருவாம் சங்கரனை வான் நோக்கும் வளர்மதி சேர் சடையானை வானோர்க்கும் ஏனோர்க்கும் பெருமானை என் மனத்தே வைத்தேனே. ரொம்ப எளிமையான விஷயம். தேன் நோக்கும் கிளிமழலை உமை கேள்வன், பார்வதி தேவியினுடைய அழகான இனிமையான சொற்களை பேசக்கூடிய பார்வதி தேவியினுடைய கேள்வன், கேள்வன் என்றால் துணைவன். செழும்பவளம் தான் நோக்கும் திருமேனி, அற்புதமான திருமேனி, செக்கச் சிவந்த திருமேனி. தழல் உரு, நெருப்பு போன்ற உருவம். யார் இவரு? சங்கரன். அப்போ உமை கேள்வனுக்கு ஏற்ற உமையொரு பாகனாக விளங்கக்கூடிய சங்கரனார். அப்போ பார்வதி பரமசிவனாரை குறிப்பிடுகின்றது இந்த முதல் வரி. அவர் யாரு அப்படின்னு சொன்னா, வான் நோக்கும், வானத்திலே இருக்கக்கூடிய மதி, வளர்மதி என சந்திரன், சந்திரன் வானத்திலே இருப்பார் இல்லையா, அந்த சந்திரனை தன்னுடைய சடையிலே அணிந்தவன். பித்தா பிறை சூடி பெருமானேன்னு சொல்றார் இல்லையா, அப்படி பிறை சூடிய பெருமான் சந்திரமௌலீஸ்வரர். வானோர்க்கும் ஏனோர்க்கும் பெருமானை, விண்ணிலே இருக்கக்கூடிய தேவர்கள், மண்ணிலே இருக்கக்கூடிய சம்சாரிகள், இப்படி எல்லாருக்கும் அவன்தான் தென்னாடுடைய சிவன். அப்படி எல்லாருக்கும் பெருமானாகிய அந்த சிவபெருமானை எங்க வச்சாரு? என்னுடைய மனத்தே வைத்தேனே என்று பாடுகின்ற இந்த அற்புதமான தேவாரத்தை பாடினால் நமக்கு அந்த தித்திக்கும் தமிழும் தெய்வ திருவருளும் இணைந்து கிடைக்கும்.